Praise the Lord and good name of Jesus Christ. So today's verse is going to be Isaiah 40:31. But those who wait on the Lord shall renew their strength. They shall mount up with wings like eagles. They shall not be they shall run and not be weary. They shall walk and not faint. So இந்த verse வந்து காடுக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து காட் மேலே ஒரு ஹோப் வந்து வச்சோன்னா வந்து எப்படி ஒரு ஈகிள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து உயரத்தில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நம்ம வந்து இருப்போம். மற்றவங்களை காட்டிலுமே வந்து காட் வந்து நம்மள ஒரு ஹையான ஒரு இடத்துல வந்து வைப்பார். இந்த சென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சில இடத்துல வந்து அசிங்கப்பட்டிருக்கலாம், சில இடத்துல வந்து நம்ம வந்து அஷேம்டாக வந்து ஆயிக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து காட் கிட்ட வந்து நம்மளை வந்து சரண்டர் பண்ணி நம்ம வந்து காடை ப்ரேஸ் பண்ணால் அந்த இடத்துல காடை நம்மளை வந்து உயர்த்தி வந்து காட் நம்மளை வந்து வச்சுருப்பாரு. ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நான் இங்கே இந்த பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை ஆயிடுச்சு, இவங்க என்ன அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு மற்றவங்களை பற்றி வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காம வந்து காட் என் கூட இருக்காரு அப்படின்ட்டு வந்து காட் மேலே ஒரு எவர்லாஸ்டிங்கான ஒரு ஹோப்பை வந்து வச்சோன்னா கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்மளை வந்து உயர்த்தி வந்து ஈகிள்ஸ் மாதிரி வந்து காட் வந்து நம்மளை வந்து ஸ்ட்ராங்காக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸுங்க எங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா நாங்கள் வந்து உங்கள் மேலே ஹோப் வச்சோம், எங்களை எப்போவுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக எங்களை வந்து உயர்த்தி வந்து வச்சுருப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. இனிமேலுமே எங்களை வந்து பிளஸ்டாக வந்து வச்சுக்க போகிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.